Hi friends, welcome to Sathadhanush youtubechannel. Friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஷீரோ மாடு வந்து சினையா இல்லையா, ஏன் ஒரு வருஷம் ஆகி இன்னும் சினையாகலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ஷீரோ மாடு வந்து லாஸ்ட்டாக கன்றுக்குட்டி போட்டு வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. எப்போ லாஸ்ட்டாக கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 10 ஜூன் 2023. இப்போ வந்து ஜூலையே வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு ஆயிடுச்சு, இன்னும் சினையாகலை. கன்றுக்குட்டி போட்டால் 2 மாதத்துலேயே 2-3 மாதத்துக்கு அப்புறம் ஊசி போட்டோன்னா சீக்கிரம் சனியாயிடும். இந்த டைம் வந்து ரொம்ப டிலே ஆயிடுச்சு. டிலே ஆனதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. போன வருஷம் வந்து கேர்ள் கன்றுக்குட்டி தான் போட்டிருந்தாங்க. அவங்க தான் நம்ம சூசி. இவ பிறந்து இன்னும் ஒரு வருஷமாக நம்ம ஷீரோ மாடு வந்து சினையாகாமே இருந்துச்சு. முதல்ல ஒரு ஊசி ஃபஸ்ட்டு 3 மாதம் கழித்து ஒரு ஊசி போட்டோம். அது வரைக்கும் வந்தப்போ நாங்கள் விட்டுட்டோம். 3 மாதம் கழித்து ஊசி போட்டோம். எப்பவுமே அப்படி தான் போடுவோம். ஊசி போட்டதும் வந்து சினையாயிடுச்சு. ஒரு 2 மாதம் கழித்து திரும்ப டாக்டர் வந்தாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணப்போ மாடு வந்து சினையாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி சினையாயிடுச்சு அப்படின்னு சரி செனை தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு தவிடு போட்டு அப்பயும் பால் கறந்துட்டு தான் இருந்தோம். எப்பயுமே ஒரு கன்று போடுறதுக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி தான் பால் வந்து நிறுத்துவோம். அப்பயும் பால் கறந்துகிட்டே இருக்கும்போது பால் வந்து குறையவே இல்லை. அதே பால் தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் எவ்வளோ கறந்துட்டு இருந்துச்சோ அவ்வளோதான் கறந்துட்டு இருந்துச்சு. எப்பவுமே மாடு சனியாயிடுச்சுன்னா பால் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். ஆனால் பால் வந்து குறையவே இல்லை. ஒரே டவுட் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கெலாம் ஒரே பெரிய பல்பாக போயிடுச்சு. நம்ம ஷீரோ மாடு வந்து செனையே இல்லை. ஆனால் செனை நாங்கள் நினச்சிட்டு இருந்திருக்கோம். அவங்க ஷீரோ மேலே தப்பு இல்லை. டாக்டர் வந்து பார்த்துட்டு செனைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா செனையே இல்லை. அவங்க சரியாக பார்க்காம விட்டுட்டாங்களா இல்லை அதுக்கப்புறம் எதாவது ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. ஆனால் நாங்கள் பார்த்த வரைக்கும் எங்களுக்கெலாம் அப்படி ஒன்றும் தெரியல. ஷீரோ வந்து கொஞ்சம் சைலண்ட் டைப், அதனால் வந்து செனையா இல்லைன்னு வந்து டக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. பால் குறையாத காரணத்தினால நாங்கள் செக் பண்ணி பார்த்ததுனால தான் ஷீரோ செனை இல்லைன்னே தெரிஞ்சிச்சு. அதிலே வந்து ஒரு 4 மாதம் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட 7 மாதம், 3 மாதம் வந்து நாங்கள் ஊசி போடுறதுக்கு முன்னாடி 3 மாதம், இப்போ ஒரு 4 மாதம் செனைன்னு நினச்சி ஏமாந்துட்டோம். அப்புறம் 7 மாதம் கழித்து திரும்ப ஒரு ஊசி போட்டோம். அதில் வந்து செனையாலையான்னு டவுட்லேயே இருந்துச்சு. எப்படா 2 மாதம் ஆகும் செக் பண்ணி பார்க்கலான் இருந்தோம். அப்புறம் இப்போது 2 மாதம் ஆயிடுச்சு. செக் பண்ணி பார்த்ததுல ஷீரோ வந்து செனைன்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. 2 தடவை வேறு டாக்டர் செக் பண்ணி பார்த்தாரு.
கொஞ்சம் இதை தான் மாற்றுங்களேன்.
ஷீரோ செனையானதில் எங்களுக்கெலாம் ஒரே ஜாலி. ஏன்னா என் தம்பி உன் மாடு செனை இல்லை செனை இல்லைன்னு சொல்லி சொல்லி காமிப்பான். இப்போ வந்து ஒரே ஜாலி ஆயிடுச்சு. அப்பயே வந்து செனை இல்லைன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடியே போட்டிருக்கலாம். சூசிக்கும் தம்பியோ தங்கச்சியோ கிடச்சிருப்பாங்க. இப்போ அதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மாடு வந்து செனையாகி அடுத்த கண்ணுட்டி டக்குன்னு நமக்கு போட்டுச்சுன்னா தான் பால் நிறையா வரும். இல்லைன்னா பால் இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு 7-8 லிட்டரு கறக்குதுன்னா போக போக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். மாடு செனையாக ஆகலைனாலுமே. இப்போ மாடு வந்து செனையாயிடுச்சு.
அதுவும் ஷீரோ சினையானதுல எனக்கு ஒரே ஹாப்பி. மாடு கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா தான் நம்ம வீட்டில் மாடும் பெருகும். மாடு பெருகுனா தான் நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். அப்படியே வச்சு நம்ம மாடு வந்து சினையாகாமல் அப்படியே பால் கறந்து ஊற்றிட்டு இருந்தால் அதில் ஒன்றுமே இருக்காது. மாடு கன்றுக்குட்டி போட்டுச்சுன்னா தான் அதுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் புது கன்றுக்குட்டி கிடைக்கும். இப்போ நான் வந்து ஷீரோ பால் கறந்து முடிச்சிட்டேன். அடுத்து நம்ம வீட்டோட இளவரசி பாப்பா தான் பால் கறக்க போகிறேன். இவ தான் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் செல்லம். எனக்கு செல்லம் எப்பயுமே ஷீரோ தான், அது மாறாது. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இவ தான் செல்லம். ஏன்னா இவ சின்ன வயசாக இருக்கும்போது கால் வந்து உடஞ்சிருச்சு. இவ வந்து பொழைக்கவே மாட்டா, நடக்காது, கறிக்கடைக்கு விற்றுருங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இருந்தாலும் என் செல்லக்குட்டி வந்து வந்துட்டா. இப்போ நல்லா நிற்க ஆரம்பிச்சிட்டா. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் லிங்க் வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மாடு வந்து நடக்காது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்லாம் சொன்னாங்க. எவ்வளோ பேர் வந்து பார்த்துட்டு விற்றுருங்க, ரொம்ப கம்மி விலைக்கு கேட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. எங்கள் அம்மாலாம் செம்மையாக அழுதாங்க. சின்ன வயசுலேருந்தே இவ கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கனால எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். நல்லா குதிப்பா, அழகாக இருப்பாள். அதனால தான் மாடு கொஞ்சம் இதாக இருக்குது. இல்லைன்னா இன்னும் எவ்வளோ பெரிய மாடாக வந்திருப்பா. நிறையா பேருக்கு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் விற்றுருங்க, இது வந்து வேஸ்ட் அப்படின்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், என்ன இருந்தாலும் நம்ம வீட்டிலே இருக்கட்டும்னு சொல்லி நம்ம வீட்டிலே வச்சு வளர்த்தோம். இப்போ நம்ம அழகான இளவரசியாக மாறிட்டா. பாலுமே நல்லா கறப்பா, சாதுவான மாடு தான். அப்பப்போ ஏதாவது கொஞ்சம் பண்ணாதான் உண்டு. இவளால் தான் நமக்கு பூஜா குட்டிலாம் கிடச்சிருக்காங்க. பாப்பாவுக்கும் ஜானுக்கும் வந்து ஒரே நாள்லேயே வந்து ஊசி போட்டிருந்தோம். ஒரே நாள்லேயே ரெண்டுத்துக்கும் ஊசி போடுற மாதிரி வந்துச்சு. டாக்டரை கூப்பிட்டு ஊசி போட்டிருந்தோம். பாப்பா வந்து செனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க 2 மாதம் கழிச்சு. இப்போ திரும்ப அடுத்த ஊசி வந்து போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மாடு செனையாச்சுன்னா அப்படி ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. இவங்க தான் நம்ம லக்கி, ரசிகாவோட பொண்ணு, ஃபஸ்ட்டு பொண்ணு. இப்போ வந்து யார் வந்துட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பையன் அதிக்குட்டி. இப்போல்லாம் நல்லா வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஈவினிங் ஆனால் மாடு ஆடு எல்லாத்தையும் பார்க்கணும், இல்லைன்னா கத்திக்கிட்டே இருப்பான்.
ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்மள அம்மா வீடியோ எடுக்குது.
இவன் வரானதும் எல்லா மாடும் அவனையே பார்க்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. எல்லாம் அவனுக்கு கூட பழகிடுச்சு. சாயங்காலம் ஆனால் வேடிக்கை பார்க்கணுங்கிறான். அவன் பேர் வந்து அதிரன். இப்போதான் 6 மாதம் ஆகுது. பாருங்கள் எப்படி ஆட்டி ஆட்டி காமிக்கிறா பாருங்க லக்ஷ்மி.
அது அம்மாவா போலாம்.
இப்போ நானும் வந்து பாப்பா வந்து கறந்து முடிச்சாச்சு. அடுத்து ஜானு வந்து கறக்க கிளம்பியாச்சு.
எங்கள் அப்பா வந்து லக்ஷ்மியை கறந்துட்டுருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு தெனாவட்டு பாருங்கள், எப்படி பார்க்குறா பாருங்கள். வேணும்னே பண்ணுவாள். யார் வேணால் கறக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் என்னை தவிர. என்னை பார்த்தா மட்டும் அவளுக்கு இளிச்ச வாய் மாதிரி தெரியுது போல். இருந்தால் இருந்துட்டு போடின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ ஜானு வந்து செனை ஃப்ரெண்ட்ஸ், 2 மாதம் செனை. அடுத்து வந்து எந்த மாடுனா வாண்டு தான் கண்ணுக்குட்டி போடும். லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால சொன்னேன். வாண்டு வந்து இன்னும் கண்ணுக்குட்டி போடல, எப்போ வேணால் கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜ் தான். தலைச்ச மாடு ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி போடுது இல்லையா, அதனால் எப்போ போடுதுன்னு கண்டுபிடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஒவ்வொரு மாடும் வந்து ஒவ்வொரு இதில் கண்ணுக்குட்டி போடும். ஒரு சில மாடு டேட் முடியறதுக்குள்ளாரே போட்டுரும், ஒரு சில மாடு டேட் முடிஞ்சதுக்கப்புறம் போடும். இதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. கண்ணுக்குட்டி போடுறது நான் வந்து வீடியோ போடுறேன். நான் வந்து வாண்டு கண்ணுக்குட்டி போடுறது வீடியோ எடுக்கலான்னு தான் நினச்சிட்ருக்கேன். வாண்டு என்ன நினைக்குதுன்னு தெரியல. எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். அப்புறம் வந்து நம்ம ரசிகாவோட கண்ணுக்குட்டி வந்து பாய் கண்ணுக்குட்டி போட்டிருந்தாங்க இல்லையா, அது வந்து சேல் பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் பாய் கண்ணுக்குட்டிலாம் வளர்க்குறதில்லன்னு உங்களுக்கே தெரியும். நான் அதனால் சேல் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு வீடியோவில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தார், கடல புண்ணாக்கு தண்ணி ஊற்றும் போது அந்த புண்ணாக்கு வந்து அப்படியே போடாதீங்க, மாட்டுக்கு வந்து சத்தாக இருக்காது, ஊற வச்சு திரும்ப அந்த புண்ணாக்கு எடுத்து ஊற வச்சு போடுங்கன்னு சொன்னீங்க. நாங்களும் ஊற வச்சு தான் போடுறோம். செக்கில் ஆட்டின புண்ணாக்குன்றதுனால ஒரு சில புண்ணாக்கெலாம் வந்து ஊறாது, திரும்ப திரும்ப போட்டோம்னா அது வந்து தண்ணி புளிச்சு போயிடும். அதனால் அப்படியே கொடுத்துட்றது. ஃபுல்லாலாம் கொடுக்க மாட்டோம், காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஊறும், அப்போ தான் எடுத்து கொடுப்போம். ஏன்னா நாங்கள் காலையிலே தவிடு போடுறது இல்லை, நாங்கள் 10 மணிக்கு மேலே தான் போடுவோம். வெயில் அடித்தா தான் கொஞ்சம் முன்னாடியே போடுவோம். அதனால் அதுக்குள்ளே மேக்ஸிமம் ஊறிடும். சின்ன சின்ன ஸ்லைஸ் மாதிரி தான் இருக்கும், அதை அப்படியே கொடுத்தாலே மாடு சாப்பிட்ரும். நீங்கள் எப்படி போடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய இடத்துல வந்து குட்டி குட்டியாக தூள் புண்ணாக்காவே கிடைக்கும், அதில் வந்து பேக்கெட் பண்ணி விற்பாங்க. அதை விட நம்ம செக்கில் ஆட்டுற புண்ணாக்கு வந்து நேரடியாக நம்ம கண்ணு முன்னாடியே ஆட்டுறாங்க, அதனால் அதுதான் வாங்கி போடுவோம். நீங்கள் எந்த மாதிரி புண்ணாக்கு எந்த மாதிரி அடர் தீவனம்லாம் உங்கள் மாட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோரும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நிறைய பண்ணை வச்சுருக்கவங்க, நிறைய மாடு வளர்க்குறவங்களாம் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, அவங்களுக்கும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கும் ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நாங்களும் யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயம் வந்து தெரிஞ்சிடாது, ஒருத்தருக்கு தெரிஞ்ச விஷயம் இன்னொருத்தருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால் வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அப்போ தான் வந்து தெரியும் எங்களுக்கும்.
இன்றைக்கி வந்து பால் கறக்கிறத வேடிக்கை பார்க்குறதுக்கு எங்கள் அதிக்குட்டி, எங்கள் அக்கா, அப்புறம் எக்ஸ்ட்ரா 2 லக்கேஜஸ்லாம் வந்திருக்காங்க. யாருன்னு தானே பார்க்குறீங்க, நம்ம இங்கியும் பிங்கியும் தான். இவங்க பிறந்த வீடியோ கூட நான் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். சாயங்காலம் ஆனால் அவங்க அம்மா மேய்ச்சலுக்கு போயிடுறாங்க, இவங்க இங்கே குதிச்சிட்ருக்க வேண்டியது. மூடியில் எங்கேயா தண்ணி பிடிச்சி வச்சா கை கழுவுறதுக்கு அதெல்லாம் ஊற்றி விட்டு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு சேட்டை பிடிச்சவங்க. அப்புறம் பாருங்கள் காக்கா எப்படி குளிச்சிட்ருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க காக்கா வீட்டு பக்கத்துலேயே இருக்கனால பயம் இல்லாமல் நிற்கும். அப்புறம் நம்ம வாண்டு பாருங்கள், சீக்கிரமாக கண்ணுக்குட்டி போட போகிறாங்க. எல்லாருக்கும் ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சொல்லுங்கள் ஹாய்னு. முதல்ல கண்ணுக்குட்டி போட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல் கண்ணுக்குட்டி. பேபியும் ஜியாவும் இங்கே இருக்காங்க. இவங்க சென்னையா இல்லையான்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ரூஸையும் சூஸையும் அக்கா என்னை மட்டும் காமிக்க மாட்டேறேன்னு வந்து கோவமாக பார்க்குறாங்க பாருங்கள். அப்படியே எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு பார்த்துருவோம். வைக்கோல் வந்து புதுசாக கட்டு தான் வாங்கியிருக்கோம். கட்டு வாங்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம வைக்கோல் வந்து அப்படியே இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு இருக்கும். நம்ம காட்டில் எப்பயுமே பொன்னி நெல் தான் நடுவோம். அதனால் வீட்டில் பொன்னி வைக்கல் தான் இருக்கும். பொன்னி அரிசி தெரியும்ல, அதுதான் பொன்னி வைக்கல் நான் சொல்கிறேன்.
அதோட வைக்கோல் தான்.
அது வந்து ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காட்டில் இது பண்ணுறதுனால ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். அதனால் எப்போ வேணால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் எங்களோட வைக்கோல் வந்து கிடைக்காது. பொன்னி வைக்கோல் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. மற்றதெல்லாம் ஈஸியாக கிடச்சிரும், கம்மி ரேட்டுக்கே கிடைக்கும். அதனால் எங்களோடதை வச்சுட்டு கடையில் வாங்குறது தான் ஃபஸ்ட்டு போடுவோம். வண்டியில் இங்கேயே கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. அப்பப்போ தீரும்போது அப்பா வந்து கட்டு வந்து இறக்கிடுவார். உங்கள் ஊரில் வைக்கோல் கட்டு வந்து எவ்வளோ விற்கிதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் அப்பா வந்து பால் கறந்து முடிச்சிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. நான் ரோசி கறந்துட்டு கேனை தூக்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சுருவோம். ரோசி மாடு சனையா இல்லையான்றதும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்லிட்டா வந்து உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அப்புறம் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. நியூ வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழைய வியூவர்ஸாக இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அப்படியே பேசிக்கிட்டே பால் கறந்து முடிச்சாச்சு. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக கறந்த பால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.